ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்குறது நம்ம ரெட்டை கொண்டை இருக்க அந்த, அதாவது ரெட்டை கொண்டைன்னா ரெட்டை ரெண்டு கொண்டையும் தனித்தனியாக வர்ற வர்ற மாதிரி வரும். அந்த பழத்துக்கு உள்ளாடி இருக்க பழம் வந்து ரெட்டையா இருக்குமா ஒத்தையா இருக்குமான்னு கேட்பாங்க. மேக்சிமம் அதுக்கு உள்ளாடி இருக்கிறது ரெட்டையா தான் இருக்கும். இப்போ இன்னொரு காய் வந்திருக்கு, ரெட்டை காய். நம்ம இதை எடுத்து நம்ம வெட்டி உள்ளாடி எப்படி ரெட்டையா இருக்கா ஒத்தையா இருக்கான்னு பார்த்துடலாம்.
Where fantasies bloom in the pale moonlight, we'll let go of all that we know and dance in the stardust gentle flow.
அதுல காம்பு தைகளை பாருங்க எவ்வளவு வந்திருக்கும் பாருங்க சுத்தி.
We're weightless and free,
வேற நம்ம யூஸ் பண்றது இல்லை இந்த தைகள் எல்லாம்.
just you and me, lost in the moment. Our spirits ignite as we twirl in the
இந்த பழத்தை பாருங்க, இரட்டை பழம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
cosmic light. Among constellations we'll find our way through the celestial symphony we'll sway. With every step
இதுல ஆனா சின்ன ஒரு டேமேஜ் இருக்கு. ஆனா உள்ளாடி ரொம்ப டேமேஜா இருக்காது, வெளியே மட்டும் லைட்டா ஒரு டேமேஜா இருக்கு.
where the stars align, we lose ourselves
சரி, நம்ம இப்ப இதை வெட்டி பார்க்கலாம் உள்ளாடி எப்படி இருக்குன்னு.
underneath the sky painted with dreams. We're chasing the echoes of silent screams, caught in the cosmic night.
juice பாருங்க எப்படி வந்துட்டே இருக்குது. அந்த அளவு ஜூஸ் உள்ளாடி இருக்கு.
Bloom in the pale moonlight,
தெரியுதா வீடியோல தெரியுதான்னு தெரியல. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கும் பாருங்க. இது இது ஒரு பழம், அதோட உள்ள இருக்க தண்டு, இது இன்னொரு தண்டு.
Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and
கரெக்டா தெரியுதான்னு தெரியல வீடியோல, ஆனா ரெண்டு இருக்கு பாருங்க.
spirits ignite as we twirl in the magic of the cosmic.
ரெண்டு தண்டு உள்ளாடி இருக்கு. ஆனா நிறைய ஜூஸ் இருக்கு.
Constellations will find our way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in
ஆனா இது எல்லாமே ஜூஸ்ன்னு சொல்ல முடியாது. சில பழத்தை உள்ளாடி என்ன ஆகும்னா, மழை டைம் மழை பெய்யும் போது அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி இந்த பழத்தை உள்ளாடி வச்சிரும். அந்த தண்ணியும் அடுத்து நம்ம வெட்டும் போது வெளியே வரும். அது எல்லா பழத்துக்கும் கிடையாது. ஒரு சில பழங்கள்ல மேக்சிமம் அந்த வெயில் டைம், இந்த மழை டைம்ல பாத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சி வச்சுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டுனா ரொம்ப தண்ணியா வரும், ஜூஸ் மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா தண்ணி தான்.
Gentle flow. Dancing in the stardust, we're
டேஸ்டா இருக்கு. அந்த தண்ணி மாதிரி இருக்கு, இனிப்பா தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
lost in the moment. Our spirits
நல்லா இருக்கு டேஸ்டா.
as we twirl in the magic of the cosmic.
இப்போ இதை வெட்டி பார்க்கலாம். வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம், சூப்பரா இருக்கும்.
Constellations will find Away through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams.
தெரியுதா?
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go.